நம் துன்ப நம் துன்பத்தின் நேரத்திலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலிருந்தும் கர்த்தர் நம்மை காப்பாற்ற விடுவிப்பார். நம்முடைய எல்லா பாதுகாப்புக்கும் நாம் கர்த்தரை நம்புவோம். நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் நாம் கர்த்தரை நம்புவோம். நம்முடைய எல்லா வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். நிச்சயம் அவர் பதிலளித்து நமக்கு ஒரு குறையும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கிற பரிசுத்த தெய்வமாய் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாருக்கு செவி கொடுக்க வேண்டும், யாருடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமாய் வாழ்வதற்கான வழி என்ன என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை மிக சரியாக இருக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும் என்றால் இந்த காரியங்களை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். நீதிமான் என்னை தயவாய் குட்டட்டும், என் தலையில் குட்டி. சிறு பிள்ளைகளை தலையில் குட்டி படிக்க வைப்பார்கள், அவர்களை நற்காரியங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அது போல நீதிமான் என்னை தயவாய் குட்டி கடிந்து கொள்ளட்டும், என்னை கண்டித்து வழி நடத்தட்டும். நீதிமான் என்னை கண்டித்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் ஒரு பரிசுத்தவான். என்னை கண்டித்து நீ செய்வது தவறு என்று கடிந்து கொண்டு கோபமாய் பேசி அல்லது நம்மை ஒரு அடி அடித்து நம்மை திருத்தினாலும் அதை தயவாய் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமான் கைகளால் அடிபட்டு அவர்களால் கண்டிக்கப்பட்டு நாம் வளர்க்கப்படுவது நமக்கு அது ஒரு பாக்கியமாய் இருக்கிறது. நீதிமான் என்னை கடிந்து கொள்ளட்டும், என் தலையில் குட்டி என்னை வழி நடத்தட்டும், நான் அதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தாவீதையா சொல்லுகிறார். இது எவ்வளவு பெரிய காரியமாய் இருக்கிறது, எவ்வளவு தாழ்மையான குணம், பரிசுத்தத்தின் வாஞ்சை எந்த அளவுக்கு இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்கிற அக்கறை எவ்வளவு இருக்கிறது. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இதை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் நமக்கு தெரியும், எந்த ஊழியக்காரர் பரிசுத்தமானவர், அவர் எப்படி நமக்கு போதிக்கிறார் என்று. அப்படிப்பட்டவர்கள் நம்மை கடிந்து கொண்டு வழி நடத்தும் பொழுது தாழ்மையாய் தலைகுனிந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை அவர்கள் என்னை கண்டிக்கிறார்கள், எனக்கு வேதனை உண்டாக்கும்படி பேசுகிறார்கள் என்று நினைக்க கூடாது.
நம்மை சிரிக்க வைத்து பேசுகிறவர்கள் நமக்கு தீமை செய்ய நினைப்பார்கள். நம்மை சந்தோஷப்படுத்தி ஏதாவது ஒரு காரியத்தை நம்மிடம் பெற நினைப்பார்கள். நம்மிடத்தில் கோபமாய் பேசுகிறவர்கள் நம்மிடத்தில் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நம்முடைய நன்மைக்காக அவர்கள் பேசுவார்கள். நீதிமான்கள் கோபமாய் பேசும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொள்வது நமக்கு நல்லது. இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாம் ஆவியின் கனிகளில் ஒன்றான நற்குணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த நற்குணங்கள் எல்லாம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். மிக தெளிவாக அவைகளை நாம் கடைபிடிக்கலாம். நீதிமான்கள் நெருக்கப்பட்டு அவர்கள் என்னை கண்டித்து குட்டி என்னை வழி நடத்துகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இக்கட்டுகளில் அகப்பட்டு கொண்டால், அவர்களுக்கு துன்பம் நேரிட்டால் நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். உண்மையான ஊழியக்காரர்கள் பலர் எப்பொழுதும் கண்டிப்பாக உபத்திரவத்தையும் பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது இவ்வுலகத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவர்களுக்காக அவர்கள் பாடனுபவிக்கும் பொழுது அவர்கள் பாடுகளை சுமக்க அவர்கள் பலன் பெறும்படியாகவும் அவர்கள் வேதனை நீங்கும்படியாகவும் நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் மேல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும், அன்பாய் இருக்க வேண்டும். நீதிமான்களாய் இருப்பவர்கள், நியாயாதிபதிகளாய் இருப்பவர்கள், கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்கள், அவர்கள் கீழே விழப்போகிறார்கள் என்கிற நிலை வருகிறது. அவர்களுக்கு விழுகை வருகிறது, அவர்களுக்கு ஒரு துன்பம் நேரிடுகிறது என்றால் அப்பொழுது என் வார்த்தைகள் அவர்களுக்கு இன்பமாய் இருக்கும். அவர்களை அவர்களுக்கு நான் உதவி செய்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு நன்மை செய்ய நான் நினைப்பேன், செய்வேன். அதை செய்து அவர்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். அதாவது பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய நீதிமான்கள் கஷ்டப்படும் பொழுது, அவர்கள் பாடனுபவிக்கும் போது நாம் ஓடி போய் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் சந்தோஷப்படும்படியாக அவர்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் செய்து அவர்களை நிறைவாக்க வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறது. பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல, ஒரு பெரிய மரத்தை குறுக்காக பிளந்தால் எப்படி இருக்குமோ அது போல என்னுடைய எலும்புகள் பாதாளத்திற்கு நேராக பிளக்கப்பட்டிருக்கிறது என்று தாவீதையா சொல்லுகிறார். எலும்புகள் விலகி இருக்கிறது. முதுகெலும்பில் இப்படிப்பட்ட எலும்பு நகர்வுகள் அல்லது எலும்பு தேய்மானங்கள் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது சரீரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும். அது சரீரம் முழுவதையும் பாதிக்கும். அது பல வருடங்களாகும் குணமாவதற்கு. இப்படி எலும்புகளில் ஏற்படும் பிரச்சனைகள் ஆவிக்குரிய காரியங்களினால் ஏற்படுகிறது, பொல்லாத ஆவிகளின் ஆளுகையினால் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் சற்று தாமதமாகும் குணமாவதற்கும். அது குணமாவதும் கர்த்தருடைய கிருபையே. கர்த்தர் கிருபை வைத்தால் அது குணமாகும். இப்படிப்பட்ட நிலை உண்டாகிறது.
அது பாதாளத்திற்கு என்னை அருகில் இருப்பது போல தோன்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்தின் வாயில் இருப்பது போலதான் இப்படிப்பட்ட துன்பங்கள். அதை அனுபவிப்பவர்களால் தான் அதை புரிந்து கொள்ள முடியும். அது மிகவும் கொடியது, அது மிக துன்பமானது. இப்படிப்பட்ட நிலை எனக்கு வந்தாலும் ஆண்டவரே, நான் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன், உம்முடைய தயவுக்காக உம்முடைய கிருபைக்காக காத்து கொண்டிருக்கிறேன், என்னை விடுவியும், இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுவியும். அதாவது மரணத்தின் வாயில் இருக்கிற நிலை தாவீதையாவுக்கு வந்திருக்கிறது. அந்த சூழ்நிலையில் தான் அவர் சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற அவருடைய சரீரத்தில் ஏற்பட்டிருந்த பாடுகளின் மத்தியில் உயிர் போகும் நிலையில் அவர் இருந்திருக்கிறார். அப்பொழுது எழுதிய சங்கீதமாய் இது இருக்கிறது. அவர் அவ்வளவு துன்பங்களை அனுபவித்தும் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார், என்னை காப்பாற்றும், என்னை என் துன்பத்திலிருந்து விடுவியும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை வெறுமையாய் விட்டுவிட மாட்டார். நாம் துன்பத்திலும் பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை கண்டு கொள்ளவில்லை என்றால், அவர் நம்மை கவனித்து குணமாக்கவில்லை என்றால், நாம் அழிந்து, அதாவது நாம் இறந்து விடுவோம், நம் ஆத்துமா நரகத்துக்கு போய்விடும். அதனால் கர்த்தர் நம்மை அப்படி விட்டுவிட மாட்டார். அவர் நம்மை காப்பாற்றுவார். அவரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். அவர் நிச்சயம் நம்மை பாதுகாப்பார். நம் ஆத்துமாவை நரகத்திற்கு விட்டுவிட மாட்டார். பாடுகள் துன்பங்களை நமக்கு கொடுத்தாலும் நாம் செய்த அக்கிரமத்தின் நிமித்தமும் நம்மளுடைய தெளிவற்ற புத்தியின் நிமித்தமும் நாம் அறிவில்லாமல் செய்கிற பாவங்களின் நிமித்தமும் நம்மை திருத்துவதற்காக, நாம் திருந்தாமல் இருப்பதினால்தான், பாவியாய் துன்மார்க்கமாய் நாம் நடப்பதினால் கர்த்தர் அப்படிப்பட்ட துன்பங்களை அனுமதித்து நம்மை சுத்திகரித்து மனம் திரும்ப பண்ணி நம்மை மீட்டுக் கொள்கிறார். துன்பத்தின் காலத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது நாம் திருந்தி விடுவோம். நம்மை திருத்துவதற்காக கர்த்தர் கொடுக்கிற அடியாய் இருக்கிறது நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள். இப்படியாக நமக்கு கொடுத்து நம்மை மீட்டுக் கொள்கிறார் கர்த்தர். ஆனாலும் நம்மை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து விட மாட்டார், நரகத்திற்கு விட்டுவிட மாட்டார். எப்படியாவது நம்மை பரலோகத்தில் சேர்க்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. பொல்லாத மனிதர்கள், துன்மார்க்கர், அவர்கள் வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரர்களின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி விடுவியும். துன்மார்க்கர் நமக்கு கண்ணி வைப்பார்கள். கண்ணி வைப்பது என்றால் நமக்கு தெரியாமல் நமக்கு கண்ணி வெடி வைப்பது. கண்ணி வெடி என்று காடுகளில் வைப்பார்கள், யுத்தத்தில் போர் வீரர்கள் வைப்பார்கள். இரண்டு இடங்களிலும் பயன்படும். காடுகளில் மிருகங்களை பிடிப்பதற்காக ஆஹ் மாமிசம் பெறுவதற்காக என்ன செய்வார்கள் என்றால், மிருகங்கள் நடமாடும் இடங்களில் மண்ணை தோண்டி சிறிதளவு குழியாக சிறிய குழிகளை தோண்டி அதில் கண்ணி வெடிகளை வைத்து மண்ணை போட்டு மூடி விடுவார்கள். இலை தழைகளை போட்டு மூடி விடுவார்கள். மிருகங்கள் அந்த வழியாக வரும்பொழுது அதன் மேல் கால் வைத்தால் அந்த கால் பட்ட உடனே, அந்த பாரம் பட்ட உடனே அந்த வெடி வெடித்து சிதறிவிடும். அப்பொழுது அந்த மாமிசத்தை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள், அந்த மிருகத்தை எடுத்துக்கொள்வார்கள். இப்படியாக கண்ணி வெடி என்பது மறைத்து வைக்கும் வெடிதான் கண்ணி வெடி என்று சொல்வது. அதே போல துன்மார்க்கர் நமக்கு தெரியாமல் நம் கண்களுக்கு மறைவாக கண்ணி வெடியை வைப்பார்கள், திட்டமிட்டு செயல்படுவார்கள். நமக்கு தெரியாது, நம்மை பற்றி சுற்றிலுமாக அவர்கள் நமக்கு தெரியாமல் பேசி பழகி நமக்கு எதையாவது தீமை செய்து கொண்டே இருப்பார்கள். நாம் தெரியாமல் இருப்போம், நமக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமலேயே நாம் இருப்போம். அப்படிப்பட்ட கண்ணி வெடிகளுக்கும் சுருக்குகள், சுருக்குகள் என்றால் எந்த இடத்தில் எப்பொழுது நம்மை வீழ்த்த அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. எந்த விஷயத்தில் நம்மை துன்புறுத்த போகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. நாம் சாதாரணமாக எப்பொழுதும் போல வேலை செய்து கொண்டிருப்போம், நம்முடைய காரியங்களை நாம் கவனித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நாம் சாதாரணமாக செய்கிற செயலையே அவர்கள் பெரியதாக ஆக்கி அதை பயன்படுத்தி நம்ம நம்மை பற்றி புரிந்து கொண்டு நம்மை வீழ்த்துவதற்கு அவர்கள் திட்டமிட்டு விடுவார்கள், அதை செயல்படுத்துவார்கள். இப்படி நமக்கு மறைந்திருந்து நம் கண்களுக்கு தெரியாமல் நேருக்கு நேர் நம்ம இடத்தில் வந்து பேசாமல் மறைந்திருந்து நம்மை தாக்குகிற பொல்லாத மனிதர்கள் அக்கிரமக்காரர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் விரிக்கிற வலையில் அவர்கள் செய்கிற எல்லா திட்டங்களையும் கர்த்தர் முறியடித்து போடுவார், அவைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் நமக்கு இருக்கிறது. அவர் அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நம்மை விலக்கி காப்பாற்றுவார். தீயவர்கள் நமக்கு விரிக்கும் வலைகளில் துன்மார்க்கர் நமக்கு அவர்கள் வலைகளை விரிப்பார்கள். ஆனால் அந்த வலையில் அவர்களை விழுந்து போகும்படி கர்த்தர் செய்வார். அவர்கள் விரிக்கும் வலை அவர்களுக்கே அது பயன்படும், அவர்கள் அதிலே விழுந்து போவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட வலைக்கு நான் தப்பி கடந்து போய்விடுவேன், கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். இப்படியாக கர் தாவீதையா பாடுகிறார். இப்படி நம் துன்பத்தின் நேரத்திலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலிருந்தும் கர்த்தர் நம்மை காப்பாற்ற விடுவிப்பார். நம்முடைய எல்லா பாதுகாப்புக்கும் நாம் கர்த்தரை நம்புவோம். நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் நாம் கர்த்தரை நம்புவோம். நம்முடைய எல்லா வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். நிச்சயம் அவர் பதிலளித்து நமக்கு ஒரு குறையும் இல்லாமல் நம்மை பாதுகாக்கிற பரிசுத்த தெய்வமாய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி இரண்டு.
தாவீது ராஜா கெபியில் இருக்கும் பொழுது அவர் மிகவும் துன்பத்தில் காடுகளில் கெபிகளில், கெபிகள் என்றால் மலை குகைகள், அதில் அவர் தங்கியிருந்த பொழுது துன்பத்தின் மத்தியில் அவர் செய்த ஜெபமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட காலங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருவதுண்டு. அப்பொழுது நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயம் விடுதலை தருவார். தாவீதையாவுக்கு விடுதலை கொடுத்த தேவன் நமக்கும் விடுதலை தருவார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் மாறாத தேவன். அவரை நம்பி அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். தாவீது ராஜா இப்படியாக ஜெபிக்கிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அந்த விசுவாசத்தோடு அவர் ஜெபிக்கிறார். நாமும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஜெபம் என்பது நம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை புரிந்து கொண்டு கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருந்து நாம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய சஞ்சலத்தை நாம் ஊற்றிவிட வேண்டும். நம் சஞ்சலம், மன வேதனை, மனக்குமுறல், நம்மால் தாங்க முடியாத வேதனை துடித்து கொண்டிருக்கும் அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குமானால் நம் மனதில் இருக்கிற அந்த வேதனைகளை எல்லாம் சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றிவிட வேண்டும். ஜெபமாக நாம் ஏறெடுத்து விட வேண்டும். கர்த்தாவே, என்னுடைய நிலை இப்படி இருக்கிறது, நான் இதை செய்கிறேன், எனக்கு இப்படி இருக்கிறது என்று எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஊற்றிவிட வேண்டும். நம்முடைய நெருக்கத்தை கர்த்தரிடத்தில் சொல்ல வேண்டும். நாம் எப்பக்கத்தில் இருந்தும் நெருக்கப்படுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நடக்கக்கூடிய காரியம்தான். நாம் நினைத்து கொண்டிருப்போம், எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது. நாம் துன்பத்தில் இருக்கும்போது நமக்கு தோன்றுகிற எண்ணங்கள் இவை, இப்படி தோன்றும். ஆனால் இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் உபத்திரவம், இடுக்கம், நெருக்கம், சிறையிருப்பு போன்ற காரியங்களில் வழியாக நாம் நடந்து செல்ல வேண்டியவர்களே. அப்படி நாம் புடமிடப்படுகிறோம். வெள்ளியானது குகைகளில் புடமிடப்படுவது போல, தங்கத்தை புடமிடுவது போல கர்த்தர் நம்மை புடமிடுகிறார். நம்முடைய உபத்திரவத்தை நாம் அனுபவிக்கும் நாட்களில் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் மனம் அவருக்கு இருக்கிறது. நாம் நம்முடைய துன்பத்தை எல்லாம் அவரிடத்தில் சொல்லிவிட வேண்டும். அந்த நேரத்தில் அவரை தேட வேண்டும். நாம் கர்த்தரை, சில பேர் அதிகமாய் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனாலும் அந்த துன்பத்தின் மத்தியிலும் கூட கர்த்தரை தேட மாட்டார்கள். அப்பொழுது கூட ஏதாவது காரணம் சொல்லுவார்கள். மற்ற மனிதர்களை நம்புவார்கள், மற்ற விஷயங்களை, சூழ்நிலைகளை நம்புவார்கள். ஆனால் கர்த்தரை நம்ப மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நெருக்கம் வருகிறது, பாடுகள் வருகிறது என்றால் அந்த நிலையில் நாம் கர்த்தரை தேடினால், அவரிடம் போய் விழுந்து விட்டால், நம்முடைய சஞ்சலத்தை அவரிடத்தில் ஊற்றி விட்டால், நம்முடைய வேதனைகளை எல்லாம் அவரிடத்தில் சொல்லிவிட்டால் கர்த்தர் நிச்சயம் விடுதலை தருவார். நம்முடைய வேதனைகள் மாறி போகும், நம்முடைய பாடுகள் நீங்கி போகும். கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிச்சயம் தருவார். அவர் மிக பெரியவர், அவர் மிக நல்லவர். சில நேரங்களில் நமக்கு வரும் துன்பங்கள் நம்மை நம்முடைய ஆவியை கலங்க பண்ணும். நம் ஆவியை கலங்க பண்ணுவது என்றால் நமக்கு ஒரு முடிவு தெரியாது, என்ன செய்வதென்று தெரியாது, இது எப்படிதான் முடியுமோ என்ற நிலை இருக்கும். மிக பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய ஆவி தியங்கும், தடுமாறி தத்தளிக்கும், என்ன செய்வதென்று புரியாமல் தவிக்கும். அந்த நிலை ஏற்படும் பொழுது, நீர் என் பாதையை அறிந்து வைத்திருக்கிறீர் கர்த்தாவே, நான் எந்த பாதையில் நடந்து வருகிறேன் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர், என்னை நீர் பாதுகாப்பீர். நான் எந்த பாதையில் நடந்து வருகிறேன் என்பது உமக்கு தெரியும். ஆனால் நான் வருகிற பாதையில் எனக்கு தெரியாமல் எனக்கு கண்ணி வைத்தார்கள், மறைவாக கண்ணி வெடி வைத்திருக்கிறார்கள். எனக்கு தெரியாமல் அவர்கள் எனக்கு துன்பத்தை விளைவிக்கும்படியாக எனக்கு தீமை செய்ய காத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. என் பாதையில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கர்த்தாவே, நீர் அதையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறீர். ஆமென். அல்லேலூயா. வலது புறமாய் கண்ணோக்கி பாரும் சாமி, என்னுடைய வலது பக்கம் பாரும், யாராவது எனக்கு ஆதரவு இருக்கிறார்களா என்று பாரும். ஒருவரும் எனக்கு இல்லை. என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, என்னை தெரிந்தவர்கள் ஒருவரும் இல்லை, எனக்கு உதவி செய்கிறவர்கள் யாரும் இல்லை, என் ஆத்துமாவை விசாரிக்கிறவர் யாரும் இல்லை. ஏன் இப்படி இருக்கிறாய்? நான் இருக்கிறேன், தைரியமாய் இரு என்று சொல்வதற்கு ஆறுதல் வார்த்தை சொல்ல ஒருவரும் எனக்கு இல்லை. எனக்கு அடைக்கலமும் இல்லை, எனக்கு அடைக்கலமும் இல்லாமல் போயிற்று. எனக்கு பாதுகாப்பு கொடுப்பவர் யாரும் இல்லை. கர்த்தரை நோக்கி இந்த நிலையில் நாம் கூப்பிட வேண்டும். அவரே நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். கர்த்தரே நமக்கு அடைக்கலம். அடைக்கலம் என்றால் நம்மை பாதுகாக்கிறவர், நமக்கு பாதுகாப்பு தருகிறவர் என்று பொருள். அவரே நமக்கு பாதுகாப்பை தருகிறார். அவர் மிகவும் நல்லவர். அவரை போல நம்மை பாதுகாக்க வேறு யாராலும் முடியாது.
அவரை போல நாம் நம்பிக்கை வைக்க வேறு யாரும் நமக்கு கிடைக்க மாட்டார்கள். யாரை நம்பினாலும் அவர்கள் ஒரு சூழ்நிலையில் கைவிடுவார்கள். கர்த்தரை நம்பினால் ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். அவர் நமக்கு பலத்த அரணானவர், அடைக்கலமானவர். அவரை அண்டிக் கொள்வோம். காக்கை குருவிகள் போன்றவை மழை பெய்யும் போது குகைகளில் அண்டிக் கொள்வது போல நாம் கர்த்தரை அண்டிக் கொண்டால் என்றென்றும் பிழைத்திருக்கலாம். நம்மை அவர் பாதுகாத்துக் கொள்வார். எல்லா துன்பத்திலிருந்தும் அவர் நம்மை விடுதலையாக்க அவரால் முடியும். அவர் நிச்சயம் செய்வார். அவரை நம்பலாம். அவரை நம்புவோம், என்றென்றும் செழித்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.